Hi friends, welcome back to Joyal Prince Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ரொம்பவே டேஸ்டான எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு தான் பண்ண போகிறோம். இதை வந்து இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு பண்ணுறதுக்காக நான் வந்து கத்திரிக்காய் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ இந்த மாதிரி நம்ம நாலாக கீரல் போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இதை விட கொஞ்சம் சின்ன சைஸ் கிடச்சினாலும் பரவாயில்ல, அதை எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம கடாய் வச்சுக்கலாம். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் இதில் இப்போ நம்ம கீரல் போட்டு வச்சுருந்த கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து நல்லா கலர் மாறுற வரைக்கும் இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் வந்து இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறினதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம தனியாக வேறு ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மீதி இருக்கிற இதே எண்ணெயில் ஒரு 4-5 சின்ன வெங்காயத்தை உரிச்சி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 6-7 பல் பூண்டும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் ஒரு 3 நிமிஷத்துக்கு நம்ம வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதோட கட் பண்ண ஒரு பாதி தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூடவே துருவன அரை கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் வந்து கொஞ்சமாக கலர் மாதிரி வரட்டும், அது வரைக்கும் நம்ம இதை வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து கொஞ்சமாக கலர் மாறி வந்துடுச்சு. இப்போ ஃப்ளேமை வந்து நீங்கள் சிம்மில் வச்சிடுங்க. வச்சுட்டு இப்போ நம்ம மசாலா தூள் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு 3 நிமிஷத்துக்கு நம்ம ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுருக்கோம்ல, அதுலேயே வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்ல 3 நிமிஷத்துக்கு வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அப்படியே ஆற விட்டுடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம இதோட தண்ணி சேர்த்துட்டு இப்போ இந்த புளியை வந்து நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து நம்ம ஆறிட்டுருக்க அந்த மசாலா எல்லாமே சேர்த்துட்டு இதை வந்து இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சதுக்கு அப்புறமா இதோட தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம குழம்பு பண்ணுறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதும் இதில் தாளிக்கிறதுக்காக ஒரு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ இதோடவே கொஞ்சமாக கருகப்பலையும் சேர்த்து பொரிய விட்டுடலாம். இப்போ இதோட நறுக்குன ஒரு பாதி வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வந்ததும் இதோட நறுக்குன பாதி தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு வாட்டி நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளியும் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த மசாலா பேஸ்ட் எடுத்து இதோட சேர்த்துடலாம். இப்போ இதோடவே நம்ம கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சிருந்த அந்த புளி தண்ணியை எடுத்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதோடவே நம்ம மசாலா அரைச்ச ஜாரில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசிட்டு குழம்புக்கு தேவையான தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதோடவே குழம்புக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்த கத்திரிக்காவை எடுத்து இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் ஒரு வாட்டி நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ வந்து குழம்பு வந்து கொஞ்சமாக கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம லைட்டாக ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு ஃப்ளேமை வந்து நம்ம மீடியமாக வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டு கரெக்டாக 10 நிமிஷத்துக்கு நம்ம வந்து குழம்ப நல்லா கொதிக்க விட்டுடலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா குழம்பு வந்து இந்த மாதிரி நல்லா தள தளன்னு கொதிச்சு வந்திருக்கும். நம்ம சேர்த்திருந்த எண்ணெயுமே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு குழம்ப இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம சாதத்தோட போட்டுட்டு அந்த கத்திரிக்காவோட எடுத்து வச்சு கூட ஒரு அப்பளம் மட்டும் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சூப்பரான இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து வீடியோ லைக் பண்ணுறப்ப கீழே வந்து ஹைப்புன்ற பட்டன் காமிச்சிச்சுன்னா ப்ளீஸ் நம்ம வீடியோவுக்கு ஹைப் கொடுங்க. புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.